Ku.
Okay.
Cuckoo, cuckoo.
ஐ கரெக்ட் கிருத்தி. Very good. இது என்ன letter?
Hi friends, welcome back to our channel. நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோ நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னா அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதில் எதுக்கு இந்த சார்ட் ரெடி பண்ணேன், எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்னு நான் காமிச்சிருப்பேன். இந்த வீடியோவில் இந்த சார்ட்லேருந்து குழந்தைங்களுக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படிலாம் சொல்லித்தரலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் உ ஊ வரிசைக்கான கேமும் பார்க்கலாம். இந்த சார்ட்டில் வந்து உயிரெழுத்துக்கள் அப்புறம் உ ஊ வரிசை இந்த எழுத்துக்களை தவிர மற்ற எல்லா உயிர்மெய் எழுத்துக்களுமே மொத்தம் 198 உயிர்மெய் எழுத்துக்களுமே இந்த சார்ட்லேயே வந்துடும். இதை டெய்லி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா தமிழ் எழுத்துக்கள்லாம் ஈஸியாக அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்புறம் தமிழ் வேர்ட்ஸையும் அவங்க எழுத்துக்குட்டி படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதில் ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்தீங்கன்னா, இதில் ஏதோ ஒரு லெட்டரை நம்ம காமிச்சு இது என்ன லெட்டருன்னு அவங்கள சொல்ல சொல்லலாம்.
இது என்னது?
Rai.
Very good.
O.
சரி, இது என்ன லெட்ரு?
Love. Lay.
Very good. லை. சரி, இது என்ன லெட்ரு?
No.
ஆ, நவ்வா? நவ்வா? சரி, அப்போ இது என்ன லெட்ரு?
No.
Now. அப்போ இது என்ன லெட்ரு?
Nay.
ம்,
Nay.
நேவா? ஆ, இங்கே ஒத்த கொம்பு தானே போட்டிருக்கு, அது எப்படி நே எப்படி வரும்?
Ne, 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 ne.
நேவா? சரி, அப்போ இது என்னது?
Ne.
அப்போ இது என்னது? அப்போ இது என்னது?
No. No.
நவ்வா? அதான் இங்கே வந்துச்சு இல்லை நவ்வுன்னு. நான் வந்துச்சுன்னா நவ்வுன்னு படிச்சில, அப்போ இது என்ன வரும்? ஓ, ஓ சவுண்டு.
No.
ம், நவ்வு தானே இங்கே இருக்கு. அவு சவுண்டு வந்து இங்கே வந்துடுது லாஸ்ட். இது ஓ சவுண்டு. நோ, ஓ ஓ.
No. No. Oh, no.
இது வந்து என்னது?
No.
ஓ, now அப்படி.
Oh, oh. No.
இதில் ஏதோ ஒரு உயிர்மெய் எழுத்து எடுத்துக்கிட்டோன்னா அதில் மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து தான் இந்த உயிர்மெய் எழுத்து வருது. அப்புறம் எந்த உயிரெழுத்து முடிஞ்சதுன்னா எந்த கொம்பு வரும், எந்த சிம்பிள் வரும் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இன்னும் சின்ன குழந்தைங்களா இருந்தால் பேசிக்லேருந்து இன்னும் நல்லா புரிய வைக்கணும் அப்படின்னா ஃப்ளாஷ் கார்ட்ஸ் மாதிரி வச்சு மெய் எழுத்தும் உயிரெழுத்தும் சேர்த்தி ப்ளஸ் பண்ணி அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து வருது அப்படின்னு நம்ம காமிக்கலாம், அவங்க ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு. நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் போட்ட வீடியோஸில் அந்த மாதிரி நான் சொல்லியிருப்பேன். ஆனால் வந்து குழந்தைங்க கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்தாங்க, ஒரு 6 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்னமும் வந்து நம்ம உயிரெழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள்லாம் எழுதி காமிச்சிட்டு இருந்தோன்னா ஒரு உயிர்மெய் எழுத்தை வந்து அவங்களால ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது.
இப்போ வந்து அவங்க ஒரு வேர்டை வந்து ஈஸியாக படிக்கணும், எழுத்து கூட்டி படிக்கணும்னா அந்த லெட்டரை வந்து பார்த்ததுமே அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியணும். அதுக்கு வந்து இந்த மாதிரி உயிர்மெய் எழுத்துக்களை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இப்போ நெக்ஸ்ட் மெத்தடு பார்த்தோன்னா, இப்போ நம்ம ஏதோ ஒரு லெட்டரை சொல்லி அவங்கள வந்து இந்த சார்ட்லேருந்து எடுத்து காமிக்க சொல்கிறது.
சே சே கண்டுபிடி பார்க்கலாம்.
S
Is ஏ அப்படிலாம் சொல்லக்கூடாது.
A A A A A வரிசை, ஏ வரிசை.
சரி, ஏ வரிசை வந்துருச்சு. ஏ வரிசைக்கு என்ன லெட்டர் வரும் அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடி. எந்த கொம்பு போடணும் ஏ வரிசைனா?
ஏவா?
ஓகேவா? சே அப்படின்னா காணியாச்சால என்ன லெட்டர் சேக்கு வரும்? அது கே.
சரி, இதான்.
அப்ப கண்டுபிடி. வெரி குட், இது சே. கிருத்திக், வை கண்டுபிடி.
இந்த மெத்தட் இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அவங்களே வந்து ஒரு உயிர்மெய் எழுத்தை கண்டுபிடிக்கும் போது எந்த மெய்யெழுத்து வரும், என்ன உயிரெழுத்து வரும் அப்படின்னு அவங்க ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்து கண்டுபிடிப்பாங்க. இதிலிருந்து ஒரு லெட்ரு வந்து எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு அவங்க இன்னும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க.
எதுல முடியுது?
ஐ.
Very good, very good, super. E E கண்டுபிடி.
இ. இந்த வரிசை தானே?
Very good,
ஈ தான். ஈ இதுல ஈ கண்டுபிடிக்கணும். இது
very good, very good. இது என்னது? சரி, இங்க இந்த லெட்டர் பேர் என்ன?
யா.
Very good. இது
நா.
ஓகே. இத்து கண்டுபிடி.
இத் எந்த வரிசை?
இத்து அவ்வளோதான், லெட்டர் பேரே இத்து தான்.
வரிசையே இல்லையா அது?
Very good. புள்ளி மேலே வச்சா இத்து. ரவ்.
ஸ்டார்டிங்கில் தான் வந்து நான் எப்படி வந்து ஸ்ப்ளிட் பண்ணணும், என்ன மெய்யெழுத்து வரும், என்ன உயிரெழுத்து வரும் அப்படின்னு சொல்லி நான் அவனுக்கு சொல்லி கொடுத்தேன். ஆனால் அவன் ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்து கெட் பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் வந்து அவனே பிரித்து பார்த்து கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்கலான்னா, ஃபஸ்ட்டு எந்த உயிரெழுத்தில் முடியுது அப்படின்னு சொல்லி அவங்கள கண்டுபிடிக்க சொல்லலாம். அந்த வரிசைக்கான கொம்பை வந்து அவங்கள கண்டுபிடிக்க சொல்லலாம். அதுக்கப்புறம் எந்த மெய்யெழுத்துலேருந்து ஆரம்பிக்குதுன்னு அவங்கள சொல்லி பார்த்து கண்டுபிடிச்சி அடியில் இருக்கிற லெட்டர்ஸை வந்து ரொட்டேட் பண்ணோன்னா மேட்ச் ஆயிரும்.
இது என்னது?
ரவ்.
Very good, super. Row.
எந்த வரிசை? இதுல இது
இது என்ன வரும்? நான் என்ன சொன்னேன்? இது என்னது?
ரோ.
ஆமாம், வெரி குட். இது என்ன லெட்ரு?
ரோ.
இந்த சார்ட்டில் ஊ ஊ வரிசை மட்டும் இருக்காது. ஏன்னா அந்த வரிசையில் ஒரு ஒரு லெட்டரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த வரிசையில் இருக்க லெட்டர்ஸ் மட்டும் நான் மெமரி கேமில் விளாட்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன்.
பூ. பூ. இது என்னது? ஓகே, பார்த்துக்கிட்டியா?
இந்த மெமரி கேம் வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இதில் வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், நம்பர்ஸ் அந்த மாதிரி ஃப்ளாஷ் கார்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஹைட் பண்ணிவிட்டு 2 பேர் உட்காந்து விளாட்ற மாதிரி இருக்கும்.
ஸ்டார்ட்டா? நீ ஸ்டார்ட் பண்ணு. என்னது இது?
ந்து ந்து
இந்து இல்ல, நூ.
நு நு.
இது கிருத்திக்காக தான் வாங்கினேன். அவனும் வாங்கினதுலேருந்தே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விளாண்டுட்டு இருந்தான். அதனால் இதுலேயே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த ஊ வரிசை அப்படின்னு சொல்லி நான் ரெடி பண்ணேன். நான் வந்து பிளாங்க் கார்ட்ஸு, ஃப்ளாஷ் கார்ட்ஸ் வந்து வச்சுருந்தேன். அதை வந்து இந்த ஷேப்புக்கே வந்து கட் பண்ணி சர்க்கிள் உள்ளே போட்டு நான் வந்து லெட்டர்ஸ் வந்து ரெண்டு ரெண்டு லெட்டர்ஸாக வந்து மேட்ச் ஆகிற மாதிரி எழுதியிருந்தேன். மொத்தம் வந்து 36 எழுத்துக்கள் ரெண்டு வரிசையிலையும் சேர்த்தி ஒரு கார்டில் வந்து 6 எழுத்துக்கள் எழுதலாம். அந்த மாதிரி 6 கார்டில் வந்து நான் 6 எழுத்துக்கள் வந்து எழுதியிருந்தேன்.
இதான் இதான் தெரியல. சச்சோ,
அப்பாடி, 3 பாயிண்ட்ஸ் உங்களுக்கு.
நான் இன்னும் பாயிண்ட்ஸ் எடுக்கல. பூ போச்சு. சு பூ பூ. ஒரு பாயிண்ட் எடுத்துட்டேன்.
How many points?
நீ எவ்வளோ பாயிண்ட்ஸ்?
ஒருவேளை உங்ககிட்ட இந்த மெமரி கேம் இல்லை அப்படின்னா நீங்கள் சார்ட் பேப்பரில் கூட இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் பிஸ்னஸ் காயின்ஸ், அந்த டாய்ஸ் காயின்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வச்சு கூட நீங்கள் ஹைட் பண்ணிக்கலாம்.
Ku ki ku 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 ku
okay, தெரியலையே. ஐய், கரெக்ட் கிருத்தி.
ஒரு ஒரு மூவும் அவங்க விளையாடும் போது இது என்ன லெட்ரு அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்ல சொல்லணும்.
எடு. இது என்னது?
சு சு.
ஓகே.
இந்த கேமை நம்ம அடிக்கடி விளையாடும் போது குழந்தைங்க இந்த லெட்டரை பார்த்தாவே அதோட நேமை வந்து ஈஸியாக சொல்லிடுவாங்க. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரியும் இருக்கும், அவங்களோட மெமரி பவர், கான்சன்ட்ரேஷன் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ண மாதிரியும் இருக்கும்.
இந்த மெத்தட்ஸ்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மெத்தட்ஸில் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு கிருத்திக்கு ஒரு லெட்டரை பார்த்ததும் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறான், வேர்ட்ஸ் எல்லாம் எப்படி ரீட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஃபர்தர் வீடியோஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.